காற்றை காற்றால் காற்றிலேயே வாசித்தேன். அது எப்படி அப்படின்னா, மூச்சு தான் உங்களை இயக்குது. மூச்சுல தான் மெசேஜ் வருது. மூச்சு இருந்தாதான் பேசுவீங்க. மூச்சு இல்லைன்னா ஏதாவது பண்ண முடியுமா? அப்போ அம்மா அப்படின்னா இதுக்கு ஒரு மூச்சு ஏறி இறங்கி ஏதோ காற்றுல ஒரு மாற்றம் நடந்து அம்மான்ற வார்த்தை வருது. வருதா வரலையா? அப்பா, அக்கா, அண்ணன், மரம், காற்றுல மாற்றம் ஏற்படுதா இல்லையா? ம ர இம் அப்படிங்கும் போது காத்து கம்மியா வருது. அம்மா அப்படின்னா காற்று அதிகமாகுது. அதிகமாகுதா இல்லையா? தம்பி தம்பி, காற்று பாருங்க எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. அப்போ உணர்வை பொறுத்து தான் அர்த்தமே மாறுது. அந்த உணர்வு எதோட கலந்துருக்கு? காற்றோட கலந்துருக்கு. அப்ப எல்லாம் காத்து தான். ஏத்துக்கிறீங்களா இல்லையா? இப்ப என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, மனம் கண்டபடி அலைபாயும் போது மூச்சினுடைய வேகம் தாறுமாறா ஓடும். இஷ்டத்துக்கு கண்ட கருமாந்திரத்தெல்லாம் நினைச்சிட்டு என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்கும். பயிற்சி பண்ணி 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 ஒரு கட்டம் வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க, நீ ஏன் உணருன்னு விட்டுருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி என்ன ஆகும் அப்படின்னா, மொத்த பிரபஞ்சமும் உள்நாக்குக்கு மேல அந்த 10ஆம் வாசல் கிட்ட தான் மொத்த பிரபஞ்சமும் உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். முட்டாள்தனமா இருக்குல்ல? மொத்த பிரபஞ்சமும் எங்க இருந்து உருவாகுதுன்னு தெரியும் உங்களுக்கு? அந்த 10ஆம் வாசல் கிட்ட அங்கிருந்து தான் உருவாகுது. அங்கதான் மனம் என்ற ஒன்றே உருவாகுது என்பது உங்களுக்கு தெரிந்துவிடும். அப்ப என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, பிரசன்ட்ல இருக்க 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 பிரபஞ்சத்தோடு ஒத்திசைவோடு நீங்கள் கலந்து விடுகின்றீர்கள். 2ல இருந்து 3 நிமிஷம் நீங்க பிரசன்ட்ல இருக்கிறதே கஷ்டம். நீங்க இருந்து பாருங்க, அதுக்குள்ள மைண்ட் எங்கேயாவது ஓடிரும்.